அனைவருக்கும் வணக்கம். இந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே கூட ஏசப்பா வந்து நாளுக்கென ஒரு கொடுக்கப்பட்ட செய்தி என்னன்னா, சிந்தனைக்குரிய ஒரு செய்தி. கிறிஸ்து பிறந்தார் இல்லை, வந்தார் என்பதுதான் உண்மை. ஏசப்பா வந்து இந்த உலகத்திலே வந்து பிறப்பதற்கு முன்பாகவே வந்து விட்டார். அதாவது அந்த உலகத்திலே வந்து அவர் வந்து என்னென்ன பண்ண போகிறார் என்பது எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தேவனை இந்த உலகத்திற்கு ஏற்பதற்கு ஏற்றுக்கொள்வது மக்களாக இருக்கின்றோம். ஏசப்பா பிறப்பதற்கு முன்பாகவே அந்த உலக மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பயந்திருக்கிறார். இந்த உலகத்துல இந்த குழந்தை பிறந்துட்டா எல்லாமே என்ன பண்ணிடுமா, நீட்டா ஆயிடும். அப்படிப்பட்ட இந்த உலகத்திற்கு இந்த தேவன், அதாவது இந்த குழந்தை வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, யோசித்திருக்கிறார்கள். அப்படியே என் தேவன் என்ன பண்ணியிருக்காரு, இந்த உலகத்திற்கு அழகாக பிறந்து ஒளியாக பிறந்து எல்லாருக்கும் என்ன பண்ண செய்திகளை சொல்லும்படியாக பிறந்து எல்லாருக்கும் காட்சிகளை கொடுத்து ஏசப்பா அந்த உலகத்திலே பிறந்திருக்கிறார். ஒரு நற்செய்தி நமக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்படின்னா, ஒரு பிரகாசமாக எல்லாருக்கும் தெரியும்படியா, அதுவும் வந்து ஏழ்மையின் உருவிலே கூட அந்த உலகத்திலே பிறந்திருக்கார். அவர் பணக்கார மாளிகையில பிறக்கவே இல்லை. அவர் என்ன பண்ணியிருக்காரு, மாட்டுத் தொழுவத்திலே பிறந்திருக்கிறார். அதுதான் நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐடென்டிட்டியே சொல்லலாம். ஏசப்பா வந்து மாளிகையில கூட பிறக்கவில்லை. அவர் பிறந்து வளர்ந்து கூட என்ன பண்ணல, அவர் மாளிகை வந்து மாளிகை என்ற வீட்டிலே கூட இருக்கவில்லை. சிம்பிளாக சிம்பிளாக வந்தார். சிம்பிளாக மக்களுக்கு உதவிகளை செய்தார், அற்புதங்களை செய்தார். அப்படிப்பட்ட தேவன் நமக்காகவே மரித்து, பாவங்களை சுமந்து மரித்து இந்நாளிலே கூட நம்ம என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஆவியானவராக உலாவிக் கொண்டிருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நம்ம என்ன பண்ணணும், பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். சுவிசேஷமாக அவர் என்ன பண்ணணும், welcome பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே நிறைய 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 உறவுகள் கிறிஸ்துமஸ் மாதத்திலே நம்ம சேர்க்கப்பட வேண்டும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமீன்.